siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்பயும் போல வேலைக்கு கிளம்ப இதை பார்த்த விஜயா கோவத்தில், போதும் போதும் மீனா, நீ எல்லாம் சம்பாதிச்சு என்ன செய்ய போற, நீ இனிமேல் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், நான் வேலை பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டதை விட உங்கள் பையன் முத்து தான் ஆசைப்பட்டு எனக்காக நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டரை நான் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு எனக்கு உங்கள் பையனே துணையாக இருக்கும்போது நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டா நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். என் வீட்டுக்காரர் சொன்னதால தான் நானும் சம்பாதிக்கணுன்ற ஆசையே எனக்கு வந்தது. அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே உங்கள் பையன் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நீங்கள் என் மாமியார், உங்களுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வீட்டில் அதெல்லாம் சொன்னால் மாமா மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரர் முத்துவும் உங்களை சும்மா விடமாட்டாருன்றதுக்காக நான் ரொம்ப பொறுமையாகவே இருக்கேன். ஏன் பார்வதி அத்தை மூலமாக எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது உங்களுக்கும் தான் தெரியுமே. இத்தனை நாள் அதை நான் சொல்லாமல் இருந்ததே பெரிய விஷயம். இப்போ நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்களா, இல்லை அந்த சிந்தாமணி சொல்லி இப்படியெல்லாம் ஆரம்பிக்கிறீங்களா? யார் சொன்னாலும் நான் வேலைக்கு போக தான் போகிறேன். உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்கவே கூடாதுன்ற முடிவில் இருக்கேன். நீங்கள் எனக்கு மாமியாராகவும் நடந்துக்கல, நான் உங்களுக்கு மருமகளாக நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வசதி இல்லாத என்னதான் நீங்கள் மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்களே. நான் இந்த வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காக மட்டும்தானே இருக்கேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்கள் பேச்சை கேட்கணும்? எப்பயும் போல் பூ கொடுக்க போக தான் போகிறேன். எனக்கு இன்னும் நிறைய ஆர்டரெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் செஞ்சு அந்த சிந்தாமணிக்கும் உங்களுக்கும் சரியான பாடம் புகட்ட தான் போகிறேன். உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இப்படி பேசின மீனா ரொம்பவே கோவமாக பூ கொடுக்கறதுக்காக வெளியில கிளம்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயா நினைக்கிறாங்க, வர வர இந்த மீனாவுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்ற திமிரில் மாமியாருன்ற மதிப்பும் மரியாதையும் தராம என்ன பேச்சு பேசுறா? நான் சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இப்படி மீனாவுக்கு எந்த விதமான டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா செய்கிறன்றதை வேற இந்த மீனா கண்டுபிடிச்சிட்டாளே. இதெல்லாம் அந்த முத்துவுக்கு தெரிஞ்சா அப்புறம் அவ்வளவுதான், அவனே என்ன சும்மா விட மாட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா மேலே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன சொன்னாலும் இந்த மீனா கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாளே. ரோகிணியும் ஸ்ருதியும் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய படிச்சிருக்காங்க, அவங்க கிட்ட நிறைய திறமை இருக்கு. ஆனால் இந்த மீனா படிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பூ கொடுக்க மட்டும்தான் தெரியும். இதை வச்சுக்கிட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறா, அதனால தானே இப்படி என்னை எதிர்த்து பேசிட்டு போறா. வரட்டும் வரட்டும், இனி இந்த மீனா நினைக்கிறது எதுவுமே நடக்க விடாமல் செஞ்சாதான் சிந்தாமணிக்கிட்ட இருந்து எனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. பூவெல்லாம் கொடுக்க போன மீனாவும் விஜயா பேசுனதையே நினைக்கிறாங்க. அத்தை ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல, ரோகிணியும் தான் வேலைக்கு போகிறாங்க, ஸ்ருதியும் தான் ஆசைப்பட்ட மாதிரியே வேலைக்கு போகிறாங்க. ஆனால் நான் வேலைக்கு போகிறது மட்டும் ஏன் அத்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது? இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. ஏன்னா சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அத்தையே நம்மளுக்கு நிறைய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதனால இனியும் இந்த உண்மையை மறைக்காம சிந்தாமணியால தான் அத்தை இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்ற உண்மையை முத்துக்கிட்ட பேசாமல் சொல்லிட வேண்டியதான். என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாதான் இனி அத்தையாலையும் சிந்தாமணியாலையும் எனக்கு பிரச்சனை வராது. அப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு மீனா நினச்சிக்கிட்டு தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து ஃபோன் எடுத்துட்டு, என்ன மீனா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆமாம், இப்போ சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர்லாம் இப்போ நிறைய வருதுல்ல, நீ அதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்கிறியா? நான் ஏதாவது உதவி செய்யணுமா மீனா? எனக்கு சவாரியே வரல மீனா, நான் இங்கே கார் செட்டில் செல்வத்துக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம் மீனா, நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. முத்து தான் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கிறத நினச்சி மீனா சந்தோஷப்பட்டாலும் விஜயா பேசின பேச்சால விஜயா மேலே உள்ள கோவத்தாலையும் விஜயாவை பற்றின உண்மையை முத்துக்கிட்ட சொல்லணும்னு நினச்ச மீனா, நீங்கள் அங்கேயே இருங்க, உங்களை பார்க்க தான் நான் வந்துட்டுருக்கேன். நீங்கள் தான் வீட்டுக்கு சாப்பிட வரலையே, நீங்களும் நானும் ஒன்றாவே போய் சாப்பிடுவோம், உங்களை பார்த்து நிறைய பேச வேண்டியது இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும், நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் மீனான்னு சொல்ல, நான் பேச வேண்டியது உங்கள் அம்மாவை பற்றி. வீட்டில் நாம தான் தனியாக இருக்கக்கூடாதுன்னு நம்மளுக்கு தான் ரூமே தரலையே, அப்புறம் எப்படிங்க அவங்கள பற்றி நான் பேச முடியும்? நான் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக மீனா ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. மீனா ரொம்ப சோகமாக பேசுகிறா, நிறைய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வேற கிடைக்குது, ஆனால் அந்த சந்தோஷம் மீனாவுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. மீனா வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு காத்துட்ருக்காரு மீனாவுக்காக. மீனா வந்த உடனே முத்து ரொம்ப சந்தோஷமா, வா மீனா, பூவெல்லாம் கொடுத்துட்டியா? இங்கே உன் அம்மாவை போய் பாத்தியான்னு கேட்க, எல்லாரையும் பார்த்துட்டேங்க, ஆனால் உங்கள் அம்மாவை பற்றி முக்கியமான ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இங்கே வந்தேன். வீட்டிலலாம் நம்மளால் பேச முடியாதுங்க அப்படின்னு சொல்ல, சரி மீனா என்ன அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்குடனே மீனாவும், ஏங்க நான் ஏற்கனவே அன்னைக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செய்யும்போது உங்கள் அம்மா ரொம்ப முடியலன்னு என்னை வீட்டிலேயே இருக்க வச்சு அங்கே ஒவ்வொரு வேலையாக சொன்னாங்கல்ல, அது எல்லாமே உங்கள் அம்மா போட்ட திட்டம் தாங்க. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்கள் அம்மா வேணும்னே இப்படியெல்லாம் செய்கிறாங்க. நான் வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாது, எனக்கு பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி இன்றைக்கி கூட நான் பூ கொடுக்க கிளம்பும்போது நீ எங்கேயும் போய் சம்பாதிக்க வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம், வீட்டு வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கோவத்தில் நானும் எதிர்த்து பேசிட்டு, எனக்கு வேலை தான் முக்கியம், என் வீட்டுக்காரர் சொன்னால் மட்டும்தான் நான் வேலை வேண்டான்னு நினைப்பேனே தவிர்த்து நான் முன்னேறணும்னு நினைக்கிற என் வீட்டுக்காரருக்காக நான் கண்டிப்பாக வேலைக்கு போக தான் போகிறேன், உங்கள் பேச்செல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நல்லா வெளுத்து வாங்கிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து மீனா. மீனா பேசுனதை கேட்டு முத்து சொல்கிறாரு, என்ன மீனா, அம்மா வர வர உன்கிட்ட நடந்துக்கிறதே அப்போ சரியில்லை போலையே, எதுக்காக எங்கள் அம்மா இப்படியெல்லாம் செய்யணும்? ஏன் அந்த பார்லர் அம்மாவும் தான் வெளியில் வேலைக்கு போகிறாங்க. அதெல்லாம் தப்பாக தெரியாதவ எங்கள் அம்மாவுக்கு நீ வேலைக்கு போகிறது மட்டும் ஏன் தப்பாக தெரியணும்? காரணமே இல்லாமல் எங்கள் அம்மா இப்படி செய்ய மாட்டாங்களே மீனா அப்படின்னு விஜயா மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே முத்து கேட்க உடனே மீனாவும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அம்மா வேணும்னே இப்படி செய்கிறதுக்கு காரணம் அந்த சிந்தாமணி தான். சிந்தாமணி அத்தையோட டான்ஸ் கிளாஸ்க்கு போயிருக்காங்க. நான் தான் அவங்களோட மருமக அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அத்தை மூலமாகவே நான் பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணி போட்ட திட்டத்தில் இதுவும் ஒன்றா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அத்தை பணத்துக்காக ஆசைப்பட்டு சிந்தாமணி சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தான் நான் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு வீட்டிலையே வேலைக்கு மேலே வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எப்படியோ ஃபோனில் பேசி நல்லபடியாக அந்த ஆர்டரை முடிக்க போய் பணமும் நிறைய கிடச்சிது. நம்ம மாடியில் ரூம் கட்டுறதுக்கும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டர்லாம் இப்போ கிடைக்குதுங்க. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அத்தைக்கு பிடிக்காம சிந்தாமணி சொன்னதெல்லாம் செய்யணுமே, அதனால தான் என்ன இப்படி பேசி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன மீனா சொல்கிற? அப்போ எங்கம்மா இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்கிறாங்களா? அதுவும் சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தன்னுடைய மருமகளையே வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல இவங்களுக்கு முதல்ல என்ன உரிமை இருக்கு? நீ அவங்கள சும்மா விட்டுருக்க கூடாது. இதெல்லாம் முதல்ல எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும். ஆனாலும் எங்கள் அப்பா பேச்சை தான் எங்கள் அம்மா கேட்க மாட்டாங்களே. சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலையை செய்கிற எங்கள் அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா பாட்டி வந்தால் மட்டும்தான் முடியும். பாட்டி கேட்குற கேள்விக்கு அம்மாவால் பதில் சொல்ல முடியாமல் அவமானப்பட்டு நின்னாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நாம் என்ன சொன்னாலும் அம்மா கேட்கவே மாட்டாங்க. நீ சொன்ன மாதிரி சிந்தாமணி பணம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. சிந்தாமணி வேணும்னே தான் நீ ஏதோ தப்பு தப்பாக பேசினதா எங்கள் அம்மா கிட்ட சொல்லி அவங்கள கோவப்படுத்தி நீ ஆர்டரை செய்ய விடாமல் செய்யணும்னு சிந்தாமணி நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்காமல் நீ திறமையா புத்திசாலித்தனமாக இந்த ஆர்டரை முடிச்சது எங்கள் அம்மாவுக்கும் சிந்தாமணிக்கும் பிடிக்கல போல. நீ முன்னேறதை பார்த்து அவங்களுக்கெல்லாம் பொறாம மீனா. நீ கண்டுக்காத, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன்ல, அது போதாதா? பார்த்துக்கிட்டே இரு மீனா, எங்கள் அம்மாவை என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாரு. இதெல்லாம் பாட்டிக்கிட்ட சொல்லி வர வைக்கிறேன். பாட்டியே ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும். எங்கள் அம்மா அப்படியாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், பாட்டி வந்து திட்டினா இன்னும் நம்ம மேலே அத்தைக்கு ரொம்ப கோவம் வருங்க. அப்புறம் பாட்டி ஊருக்கு போனதுக்கப்புறமா என்னையும் உங்களையும் திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில போக சொல்லுவாங்களே, இந்த பிரச்சனை நம்மளுக்கு வேணுமாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு முத்துவும், நாம எந்த பிரச்சனையும் செய்யலையே, எங்கள் அம்மா தானே நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு பிரச்சனை செய்கிறாங்க, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். முதல்ல வா மீனா, இதை பற்றிலாம் யோசிக்காம நிம்மதியாக சாப்பிடுவோம். உன் பிரச்சனைக்கு நானே ஒரு சரியான பதிலை கண்டுபிடிக்கிறேன், கவலைப்படாதன்னு சொல்லி மீனாக்கு ஆறுதல் சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த மீனா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் முத்து இருக்கிற முத்து தனக்கு துணையாக இருக்கிறதுனால என்ன பேச்சு பேசுகிறா, இவளை ஏதாவது செய்யணுமே அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. முத்துவும் சாப்பிட்டுட்டு சவாரிக்கு கிளம்பி போறாரு. தன்னுடைய வேலையை முடிச்ச உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே பாட்டியும் ரொம்ப சந்தோஷமா, முத்து என் ஞாபகம்லாம் உனக்கு வருதாப்பா அப்படின்னு கேட்க, என்ன பாட்டி எப்பயுமே நான் மீனா அப்பான்னு எல்லாரும் உங்களை தான் நினச்சிட்ருக்கோம் பாட்டி, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, உங்களால் வர முடியுமா பாட்டி அப்படின்னு கேட்குறாரு முத்து. முத்து இப்படி சொன்னதை கேட்ட உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன முத்து மறுபடியும் உன் அம்மா விஜயா ஏதாவது தேவையில்லாத வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி அதை பற்றி தான் சொல்ல ஃபோன் பண்ணேன். அது மட்டும் இல்லை, அம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க தெரியுமா, அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவுக்கு எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்கக்கூடாது, வெளியில் போய் மீனா வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடாது. ஏன் பாட்டி எனக்கு தானே மீனா சம்பாதிச்சு துணையாக இருக்கா, அதை கூட புரிஞ்சிக்காம இப்படி ஒவ்வொன்றா அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல. இந்த உண்மை தெரிஞ்ச உடனே வீட்டில் எல்லார் முன்னாடி அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அம்மாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனாலும் நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து பேசினாதான் அம்மா திருந்துவாங்க பாட்டி, நீங்கள் எனக்காக ஒரு உதவி செய்யுங்க. மீனா வேலைக்கு போகவே கூடாதுன்னு சொல்கிற அம்மாவை நீங்கள் தான் திருத்தணும் பாட்டி, அதனால் நீங்கள் உடனே இங்கே ஊருக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு முத்து நடந்த எல்லாத்தையும் சொல்ல உடனே பாட்டிக்கு இங்கே விஜயா மேலே ரொம்பவே கோவம் வருது. எத்தனை முறை சொன்னாலும் அந்த விஜயா திருந்த மாட்டேங்கிறா பாத்தியா முத்து, தனக்கு மருமகளாக இருக்கிற அந்த ரோகிணியை மட்டும்தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறா. ஏன் மற்ற மருமக வேலைக்கு போகும்போது மீனா எதுக்காக வேலைக்கு போகக்கூடாது? மீனா பொறுப்பாக வீட்டு வேலையை பார்க்கறது மட்டும் இல்லாமல் வெளியில வேலைக்கு போய் சம்பாதிச்சு முத்துவுக்கு துணையாக இருக்கிறது ஏன் அந்த விஜயாவுக்கு பிடிக்கல? யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதுக்காக தன்னுடைய மருமக மீனாவே வேலைக்கு போகக்கூடாதுன்னு முடிவெடுக்க இந்த விஜயா முதல்ல யாரு? நீ கவலைப்படாத, நாளைக்கே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாருங்க பாட்டியும். பாட்டி ஊருக்கு வர விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்காரு முத்து. காலையில் சீக்கிரமாகவே முத்து வெளியில் கிளம்புறத பார்த்துட்டு அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன முத்து சாப்பிடாம இவ்வளோ சீக்கிரமாக எங்கே கிளம்பிட்ட? அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சவாரி வந்துருச்சான்னு கேட்க, ஆமாப்பா வெளியில் போகணும், பெரிய சவாரி வந்திருக்குப்பா அப்படின்னு இங்கே விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே மீனா கிட்ட சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாரு முத்து. அங்கே போன முத்துவும் பாட்டி வந்த உடனே பாட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. இங்கே தன்னுடைய மாமியார் வரதை பார்த்துட்டு விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன அத்தை மறுபடியும் வந்திருக்காங்க, அதுவும் முத்துல போய் கூப்பிட்டுட்டு வந்த மாதிரியில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அத்தை வர விஷயமே எனக்கு தெரியாது, ஒருவேளை என் வீட்டுக்காரரும் முத்துவும் சொல்லாமல் இருந்திருப்பாங்களோ அப்படின்னு இங்கே பாட்டி வந்ததை பார்த்துட்டு சந்தோஷமே இல்லாமல் நிற்கிறாங்க விஜயா. பாட்டியை பார்த்த அண்ணாமலை, அம்மா வாங்கம்மா, பரவாயில்லம்மா, நீங்களாவது எங்களை வந்து பார்க்குறீங்க, என்னம்மா சொல்லாமல் வந்திருக்கீங்கன்னு கேட்க அண்ணாமலை, உன்னையும் என் பேரன் பேத்திங்களையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் வந்ததை பார்த்து மீனா முத்து நீ எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் விஜயா மட்டும் ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன விஜயா நான் உன் வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கல போல அப்படின்னு கேட்க, அத்தை அப்படி இல்லை அத்தை, நீங்கள் எப்போ வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான், மீனா பார்த்துக்கிட்டே நிற்காத, எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இதுக்கு தான் நீ வெளியில் சவாரி இருக்குன்னு போனியா முத்து, போகும்போதாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சொல்கிறாரு, அம்மா நீங்கள் மட்டும் செய்கிற எல்லாத்தையும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிட்டா செய்கிறீங்க, செய்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை, என்னை மட்டும் கேள்வி கேளுங்க, நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு இப்போ எல்லாரும் முன்னாடி நான் சொல்ல போகிறேன், அப்புறம் தெரியும் பாட்டி எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னுட்டு அப்படின்னு முத்து கோவமாக சொல்கிறாரு. உடனே பாட்டி நினைக்கிறாங்க, என்ன இந்த முத்து பேசுறது எதுவுமே சரியில்லையே, இவன் வேணும்னே என் மாமியாரை இங்கே வர வச்சிருக்கானா, அப்போ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது போலயே, இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு வந்தாலே வேலைக்கு மேலே வேலை சொல்லுவாங்க, மீனா முத்துவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, நானும் ரோகிணியும் தான் அவமானப்பட்டு நிற்கணும், இவங்க எதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக பாட்டிக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாட்டி அப்படி பாட்டியை பார்த்துட்டு அவங்களுக்கு பெரிய ஆர்டர் கிடச்சதுனாலையும் நிறைய பணம் கிடச்ச விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்த பாட்டி, மீனா நீ தான் சந்தோஷப்படுற, ஆனால் உன் மாமியார் இந்த சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, அப்படிதானே விஜயான்னு கேட்க, அத்தை இல்லத்த அப்படியெல்லாம் இல்லத்த அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது, போதும் விஜயா நீ எதுவுமே பேசாத, உனக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், அண்ணாமலை ஏன் விஜயா இப்படி செய்கிறா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. அம்மா என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனைமா? முத்து நீயாவது என்ன பிரச்சனைன்னு சொல்லு முத்து. அம்மா வந்த உடனே விஜயா மேலே இவ்வளோ கோவப்படுறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்ன நடந்தது யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. உடனே பாட்டியும், ஆமா விஜயா, மீனா வேலைக்கு போகிறது உனக்கு எதுக்கு பிடிக்கல, நீ எதுக்கு மீனாவை வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற, உனக்கு என்ன முதல்ல தகுதி இருக்குன்னு மீனாவை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? முத்து ஆசைப்பட்டு மீனாவுக்காக இந்த வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கான், மீனாவோட திறமையால டெக்கரேஷன் ஆர்டர் நிறைய கிடச்சிட்ருக்கு, இதெல்லாம் பார்க்க உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதனால தானே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. அது மட்டும் இல்லை விஜயா, நீ என்னவோ சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத திட்டம் போட்டுட்ருக்கன்னு வேற கேள்விப்பட்டேன், உனக்கு இதெல்லாம் தேவையா? நீ என்னதான் இருந்தாலும் அந்த சிந்தாமணி உனக்கு பணம் தரனே சொன்னாலும் மீனா உன்னுடைய மருமக, அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீ மீனாவை அவமானப்படுத்துறதெல்லாம் தப்புன்னு உனக்கு என்னைக்குமே புரியாதா? அப்ப நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு பாட்டி வந்த உடனே மீனாவுக்காகவும் முத்துவுக்காகவும் சப்போர்ட் பண்ணி விஜயாவை நிற்க வச்சு கேள்வி கேட்க ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க இங்கே விஜயா. இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டேன், முத்து மீனா என்னை பற்றி இங்கே என் மாமியார்கிட்ட சொல்லி தான் இங்கே வர வச்சிருக்காங்க, அத்தை கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல? உண்மையாகவே மீனா அங்கே வெளியில் வேலைக்கு போகிறது எனக்கே பிடிக்கல, சம்பாதிக்கிற திமிரில் என்னை எதிர்த்து பேசுகிற மீனா வீட்டு வேலையை பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன், ஆனால் அத்தை அவங்க ரெண்டு பேருக்குள்ள சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன பதில் பேச, என் வீட்டுக்காரர் வேற என்னை பார்த்து முறைக்கிறாரே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க விஜயா பதில் பேசாம. ரோகிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு எல்லாருமே பாட்டியை பார்க்க வந்து நிற்க பாட்டி ரொம்ப கோவமா விஜயா கிட்ட சொல்றாங்க, உன் ரெண்டு மருமகளும் வேலை பார்க்குறாங்கல்ல, அதே மாதிரி தானே மீனாவும் ஆசைப்படுவா வேலை பார்க்கணுன்னு. ஏன் மற்ற ரெண்டு மருமகளை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லாம மீனாவை மட்டும் இந்த பேச்சு பேசிட்டு இருக்க? மீனா படிக்கலனாலும் திறமையா தனக்கு தெரிஞ்ச வேலையை வச்சு முன்னேறது உனக்கு பிடிக்கலையா என்ன? அது மட்டும் இல்லை, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு சிந்தாமணி பணம் தருவாங்கன்னு நினச்சி இப்படி மீனாவை நடத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ இனி அந்த சிந்தாமணி கிட்ட பேசவும் கூடாது, சிந்தாமணிக்கு உதவி செய்யவும் கூடாது. அப்படியெல்லாம் நீ செஞ்சிட்டு இருந்தனா அதுக்கப்புறம் நீ என் மருமகளா இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே அண்ணாமலையும், அப்போ மீனா அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய போகாமல் இருந்ததுக்கு காரணம் இந்த விஜயா தானா? இவ வேணும்னே அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சாலாமா? முத்து மூலமாக உண்மை தெரிஞ்சுதான் நீங்கள் உடனே வந்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அண்ணாமலை, எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் என் பேத்தி மீனாவுக்காக நான் சப்போர்ட் பண்ணலன்னா வேற யார் செய்வாங்க? அதனால தான் இந்த விஜயாவை வெளுத்து வாங்கணும், சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் நானே வந்தேன். ஏன் விஜயா நீ திருந்த மாட்ட? குடும்பம் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்க மாட்ட? பணக்கார மருமகளை ஒரு மாதிரியும் மீனாவை ஒரு மாதிரியும் நீ நடத்துறதெல்லாம் சரியில்லைன்னு உன்கிட்ட முன்கூட்டியே சொன்னேனே, அப்போ இன்னுமா நீ திருந்தாம இருக்க? நீ ஒரு நல்ல மாமியாரே இல்லை தெரியுமா? உன் குணம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த வீட்டு பக்கமே வராமல் இருக்கேன். ஆனாலும் மீனாவுக்காகவும் முத்துவுக்காகவும் தான் அடிக்கடி வர வேண்டியதாக இருக்குது. அதுக்கும் காரணம் நீயாக தான் இருக்க. இவ்வளோ பேச்சு பேசுகிற நீ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுற, ஆனால் மனோஜ் உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான். அண்ணாமலைக்கு தர வேண்டிய பணத்தையும் இன்னும் திருப்பி தரலை. அதை பற்றியெல்லாம் நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா? அது மட்டும் இல்லை, வீடு வாங்க போகிறேன்னு 30 லட்ச ரூபா பணத்தை இந்த ரோகிணியும் மனோஜும் ஏமாந்து நின்னாங்களே, அவங்கள ஏதாவது சொன்னியா? ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் மீனா வேலைக்கு போகிறது பிடிக்கலன்னு பேச முதல்ல உனக்கு என்ன உரிமையும் தகுதியும் தான் இருக்குது? மீனா வேலைக்கு போவா, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது திட்டம் போட்டு மீனா வேலைக்கு போகக்கூடாதுன்னு பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். என்ன அண்ணாமலை சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நீங்களே வந்து ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் என்ன இந்த விஜயா செஞ்ச வேலைக்கு சப்போர்ட் பண்ணவா போகிறேன்? ஏன் விஜயா கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லை? பாரு, மீனாவால் தான் முத்து இப்போ சந்தோஷமாக இருக்கான். அவன் எவ்வளவோ திருந்திருக்கான், மனசு மாறி நல்லபடியாக சவாரிக்கு போகிறான், நிறைய வேற வேற வேலையெல்லாம் செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் மீனா வந்ததுக்கு அப்புறமா தான். மீனாவை நீ என்னைக்கு தான் புரிஞ்சுப்ப? நீ புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க செய்கிற வேலைக்கு பிரச்சனை செய்யாமையாவது இருக்கலாம்ல. அந்த சிந்தாமணி யார் உனக்கு? அங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு வர ஒருத்தவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு மீனாவுக்கு பிரச்சனை செய்கிற நீ எல்லாம் ஒரு நல்ல மாமியாரே இல்லை, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. உடனே ரோஹிணியும், பாட்டி என்ன பாட்டி, நாங்கள் தான் பணத்தை திருப்பி தந்துடுவோன்னு சொன்னால் வந்த உடனே என்னையும் மனோஜையும் திட்டுறீங்க. நாங்கள் என்ன வேணும்னா 30 லட்ச ரூபா பணத்தை அந்த கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்தோம். சீக்கிரமாகவே அந்த பணத்தையும் கண்டுபிடிச்சிருவோம் பாட்டி. இங்கே அண்ணாமலை மாமாவுக்கு தர வேண்டிய பணத்தையும் தந்துருவோம் பாட்டி. அது மட்டும் இல்லை, விஜயாத்தையை இப்படி மீனா முன்னாடி திட்டுறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு ரோகிணி விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ண உடனே பாட்டியும், உன்கிட்ட நான் இப்போ ஏதாவது கேட்டேனா ரோகிணி? அது மட்டும் இல்லை, ஏமாந்தது ஏமாந்தது தானே. இந்த கதிரை கண்டுபிடிச்சி நீ எப்படி பணத்தை திருப்பி வாங்குவ? உன் அத்தையை பற்றி நான் சொன்னால் உனக்கு கோவம் வருதா? அந்த விஜயாவும் நீயும் ஒன்று தான், ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்க. பொய் சொல்கிறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, அடுத்தவங்க மனசை வேதனைப்படுத்துறதுன்னு இந்த மாதிரியான வேலையை மட்டும்தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறீங்க. அதனால தான் விஜயா தப்பு செஞ்சிருக்கான்னு திட்டும்போது நீ விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற, அப்படி தானே? முதல்ல பணத்தை கண்டுபிடி, என் பையன் அண்ணாமலைக்கு தர வேண்டிய பணத்தை திருப்பி கொடு, அப்புறமா விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம். அது வரைக்கும் என்கிட்ட பேச உனக்கும் மனோஜுக்கும் எதுவுமே கிடையாது. உங்களை நான் என்னைக்கும் மதிக்க போகிறதும் இல்லை. என் சொத்து எல்லாமே முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும்தான். அதுலேருந்து எந்த ஒரு பணமும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வரப்போகிறதில்ல அப்படின்னு கோவமா பாட்டி சொல்ல உடனே விஜயா நினைக்கிறாங்க, ரோகிணியோட அப்பா சொத்து தரேன்னு சொன்னாலும் அங்கே மாமா மூலமாக சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு நினச்சாலும் எந்த ஒரு பணமும் கிடைக்க மாட்டேங்குது. அத்தையோட சொத்து பணம் எல்லாம் மனோஜுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் கிடைக்காது போலயே அப்படின்ற மாதிரி விஜயா பார்த்துட்ருக்க. இருந்த கோவத்தில், என்ன விஜயா அமைதியாக நிற்கிற, இங்கே மீனா கிட்ட மன்னிப்பு கேளு, இனி உன்னுடைய வேலைக்கு நான் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அத்தை என்னத்தை அந்த மீனா கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறதா? அவளெல்லாம் நான் மருமகளாவே ஏற்றுக்கல, அவகிட்ட போய் நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன உடனே ரோகிணி முன்னாடி விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க பாட்டி. இப்போ நீ மன்னிப்பு கேட்குறியா இல்லையான்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் விஜயா, மன்னிச்சிக்க மீனா, இனி முத்து ஆசைப்படுற மாதிரியும் என் அத்தை சொன்ன மாதிரியும் நீ வேலைக்கு போகலாம், உனக்கு நான் எந்த பிரச்சனையும் செய்யவும் மாட்டேன், வேலைக்கு போகக்கூடாதுன்னு இனி சொல்லவும் மாட்டேன். சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி நான் செஞ்சுட்டேன். அத்தை போதும் அத்தை, என்னை ரொம்ப அவமானப்படுத்தாதீங்க, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறேன், ஆனால் சொத்தை மட்டும் அந்த மீனா முத்துவுக்கு எழுதி வச்சிடாதீங்க அத்தை அப்படின்னே சொல்கிறாங்க. நீ அப்போ சொத்துக்காக தான் மீனா கிட்ட மன்னிப்பே கேட்குற அப்படி தானே அப்படின்னு சொல்ல, வேற ஒன்றும் இல்லை, மனோஜ் ரொம்ப கஷ்டப்படுறான், எல்லா இடத்துலையும் கடன் வாங்கிட்டு இருக்கான், ஏற்கனவே வீடு வாங்கணும்னு 30 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாந்து நிற்கிறான் என் பையன் மனோஜ். நீங்கள் கொடுக்குற இந்த சொத்தை வச்சு அவன் கொஞ்சம் முன்னேறுவான்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எப்பயுமே மனோஜ் ரோகிணி தான் முக்கியம், அதனால தான் மீனா முத்துவை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிற, அவமானப்படுத்துகிற, அவங்க நினச்சதை செய்ய விட மாட்டேங்கிற, அவங்க ஆசைப்பட்டதை நடக்க விட மாட்டேங்கிற. ஆனால் நான் அப்படி கிடையாது, எனக்கு எல்லாருமே ஒன்று தான். ஆனால் மனோஜும் ரோகிணியும் செஞ்ச தப்புக்கு என்னைக்கும் அவங்களுக்கு சொத்து கிடைக்க போகிறதில்ல. இங்கே என் பேரை ரவிக்கும் என் பேத்தி ஸ்ருதிக்கும் பாதி சொத்தை கொடுத்துட்டு மீதியை இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் கொடுக்கறதா நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை சரியான முடிவுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, வேண்டாம் பாட்டி, என் அப்பாவோட பணம் சொத்துன்னு எல்லாமே எனக்கும் ரவிக்கும் தானே வரும். பணத்து மேலெல்லாம் நான் பெருசாக ஆசைப்படுறதும் இல்லை. முத்துவும் மீனாவும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. உங்கள் எல்லா சொத்தையும் அவங்களுக்கே நீங்கள் கொடுத்துருங்களேன். நாங்கள் சம்பாதிக்கிறதே எங்களுக்கு போதும் பாட்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு, பணம் நகை சொத்துன்னு இது மேலெல்லாம் பெருசாக எனக்கும் ரவிக்கும் எந்த ஆசையுமே கிடையாது. நீங்கள் கொடுக்குற சொத்தை வச்சு மீனா முத்து நல்லபடியாக முன்னேறினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பாட்டி அப்படின்னு ஸ்ருதி சொன்னதை கேட்டு பாட்டி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா விஜயா, இங்கே ஓ மருமக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாவே இருந்தாலும் ஸ்ருதிக்கு இருக்கிற நல்ல மனசு உனக்கு இல்லையே. உன் பையன் மனோஜ் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனால் ஸ்ருதி மீனா முத்து நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறா. இனியாவது ஸ்ருதியை பார்த்தாவது கொஞ்சம் திருந்து, இல்லைனா அப்புறம் நான் உன்னை வெளுத்து வாங்கிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல விஜயா அமைதியாக தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் பாட்டி வந்ததால் இங்கே ரோகிணியவும் மனோஜையும் அவமானப்படுத்துறதுக்கும் விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டுறதுக்காகவும் மீனாவுக்கும் இங்கே முத்துவுக்கும் எல்லா சொத்தையுமே எழுதி வைக்க அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் ஆசைப்பட்ட மாதிரியே சொத்தெல்லாம் உனக்கே எழுதிட்டேன் முத்து. சீக்கிரமாகவே உனக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கு. நீ நினச்ச மாதிரி இன்னும் நிறைய காரெல்லாம் வாங்கி நீ சந்தோஷமாக இருக்கணும். அதை பார்த்து நானும் சந்தோஷப்படணும் முத்து. மீனா இனி வேலைக்கு போனாலும் நல்லபடியாக சம்பாதிச்சாலும் அது எல்லாமே உனக்கு தானே. மீனாவை புரிஞ்சு நடந்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து இனி உங்களுக்கு தான் அப்படின்னு பாட்டி எல்லாத்தையுமே இப்படி நல்லபடியாக செஞ்சு முடிக்க முத்துவும் மீனாவும் சந்தோஷப்படுறாங்க. அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற விஜயா நினைக்கிறாங்க, இனி இந்த ரோகிணியோட அப்பா சொத்து எப்போ மனோஜுக்கு வரும்னு வேற தெரியல. ஆனால் இப்போவே முத்து மீனாவுக்கு எல்லா சொத்தும் வந்துருச்சு, அவங்க சந்தோஷமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா.